கர்ம வினைகளும் குற்றங்களும் சகல சாபங்களும் நிவர்த்தியடைந்து திடகாத்திரமான திரேகபலமும் நோய் நொடி இல்லாத வாழ்வும் கடன் தொல்லை நிவர்த்தியடைந்து குபேர வாழ்வு வாழவும் உனை நாடி வந்து வேண்டக்கூடிய பக்தர்களுக்கு விரைவிலேயே திருமண பாக்கியமும் குழந்தை வரமும் மனசந்தோஷமும் தந்தருள வேண்டும் அம்மா. ஓம் சக்தி ஆதி பராசக்தி ராஜராஜேஸ்வரி அஷ்டவாராகி தாயே சப்த கன்னிகையே துர்க்கையம்மனே சகல தேவர்களும் மாங்கல்ய சரடு ரூபத்திலிருந்து எங்களை காத்தருள வேண்டும் அம்மா. அஷ்டவாராகி தாயே உமது பாதத்தை பணிந்து வேண்டுகிறோம். எங்களது மன கஷ்டங்களும் சகல குறைகளையும் இன்றோடு வேறறுத்து சகல நன்மைகளையும் தந்தருள வேண்டும் அம்மா. ஜெய் சக்தி அஷ்டவாராகி சக்தி. ஜெய் சக்தி அஷ்டவாராகி சக்தி. ஜெய் சக்தி அஷ்டவாராகி சக்தி. ஜெய் சக்தி அஷ்டவாராகி சக்தி.